Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mysore Silk Saree collections தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் நாச்சியார்ஸ்குள்ளே வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து உள்ளே வந்தோடனே இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ கரெக்டாக பொம்மைக்கெலாம் அப்படியே பின்னாடி இருக்குன்னே சொல்லலாம். உள்ளே வந்தோடனே இந்த செக்ஷனுக்கு நம்ம வந்துடலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ரேட் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ வாங்க, மைசூர் சில்க் கலெக்ஷன்ஸ் நல்லா ஜரியோட பயங்கர சாஃப்டாக. இது பாருங்க, நான் சிங்கிள் ப்ளீட் எடுக்கிறேன், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியே இல்லை, நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ஜரியோட நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். காட்டுங்கண்ணே. அழகான ஒரு மஸ்டர்ட் கலர் வித் ப்ரௌன் காம்பினேஷனில். ஸோ எனக்கு மெரூன் காம்பினேஷனோட இந்த சாரீ சூப்பராக தெரியுதுங்க. என்னோடய ஃபேவரட் இந்த சாரீ தான். உங்களுக்கு எந்த சாரீ ஃபேவரட்டாக இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், ப்ளைனாக கொடுக்காம ஜரியோட கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது. பொதுவாக வந்து ப்ளைன் ப்ளவுஸ் தான் வரும், பட் இந்த சாரீக்கு ஜரி ப்ளவுஸோட கொடுத்துருக்காங்க. Mustard colour with maroon combination அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் இது. உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேண்ணே, டபுள் சைடு உங்களுக்கு ஜரி வந்துடுது. மஸ்டர்ட் கலர் வித் மெரூன் காம்பினேஷனில் ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு அழகான ஒரு மைசூர் சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியார்ஸில். ஸோ அடுத்து வந்து ஒரு எவர் க்ரீன் காம்பினேஷன். எப்பயுமே வந்து க்ரீன் அண்ட் ரெட்டு செமையாக இருக்குன்னு சொல்லுவேன். நீங்கள் க்ரீன் அண்ட் மெரூன் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ இது முந்தான டபுள் சைடு பார்டர் இருக்குது. ப்ளவுஸ் பாருங்கள், அதே மெரூனில் வித் ஜரி பார்டரோட ஜரி டிசைனோட சூப்பராக இருக்குது ப்ளவுஸும். ஸோ இந்த சாரியை நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம், ஃப்ளோட்டிங் விட்டு கூட வியர் பண்ணிக்கலாம். பட் ப்ளீட்ஸ் எடுத்து கட்டணும்னா நல்லா ட்ரெடிஷ்னல் லுக் இருக்கும். ட்ரெடிஷ்னல் வியர் அந்த சாரீ வியர் பண்ணுன்றவங்க அந்த சாரீஸ் நீங்கள் ட்ரை பண்ணலாம். அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து ப்ளூ வித் ஒரு ராமர் பச்சை கலர் பேக்ரவுண்டில் பார்டர் முந்தான ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீ. நல்ல அழகான இங்க் ப்ளூ சாரீ பேக்ரவுண்ட். எப்பயுமே லைட் கலர் ஷேடில் ஜரி தெரியுதை விட டார்க் ஷேடில் ஜரி ரொம்ப அழகாக தெரியுங்க. இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது வந்து ப்ளவுஸு. ஓகேண்ணே, ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு எதுக்கு பிடிச்சிருக்கோ, இந்த சாரீ கலர் ரொம்ப பிடிச்சிருக்கோ அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து இவ்வளோ மெரூன் வந்து நம்ம பார்டரில் பார்த்தோம். இந்த சாரியில் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் பேக்ரவுண்டில் வந்துடுது. சிந்தாமணி ப்ளூ வந்து உங்களுக்கு பார்டர் முந்தானா ப்ளவுஸில் வருது. ஸோ ஓப்பன் வியூ பார்க்கலாம். ஸோ இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிந்தாமணி பேக்ரவுண்டில் ஜரி நிறைஞ்சு சாரியில் வரக்கூடிய அதே ஜரி உங்களுக்கு ப்ளவுஸ்லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஒரு ஃபங்க்ஷன் போகணும், ஒரு கல்யாணத்துக்கு நம்ம வியர் பண்ணிட்டு போகணும், ஆனால் பட்டு வேணாங்க, பட்டு மாதிரி ஆனால் கிராண்டாக இருக்கக்கூடிய ஒரு சாரீ எடுக்கணும்னா ரொம்ப ஆப்டான கலெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன் மைசூர் சில்க் கலெக்ஷன் தான். குவாலிட்டி ஸ்டஃப்பும் அட்டகாசமாக இருக்கும். இது முந்தான ப்ளவுஸ். இது சாரீ ஃபுல்லாமே வந்து அழகான ஒரு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஸோ ராமர் பச்சையில் வித் மெரூன் காம்பினேஷனில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு டிஸ்டம்பர் க்ரீன் பேக்ரவுண்டில் வித் வந்து உங்களுக்கு ஒரு வயலட்டில் வந்து பார்டர் முந்தான ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து அந்த உங்களுக்கு பார்டர் முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி வயலட் வந்து உங்களுக்கு ப்ளவுஸில் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே லைட் டிஸ்டம்பர் க்ரீனில் காம்பினேஷன் லைட் அண்ட் டார்க் கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ரெகுலர் அப்டேட்ஸ், ரெகுலர் வியூஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மள்ட்ட அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க சேனலும் இருக்குது, kalakal collections சேனலும் இருக்குது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வயலட் பார்டர்லேயே வந்து சாரீ பார்த்துட்ருக்கோம். ஆனால் சிந்தாமணி ப்ளூ பேக்ரவுண்டில் சாரியோட கலர் பேக்ரவுண்ட் வந்துடுது. ஸோ பாருங்கள், ப்ளவுஸ் வந்து முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி இது ப்ளவுஸு, இது முந்தானை, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஓகேண்ணா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புது புது அப்டேட்ஸ் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோடு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.